வணக்கம் நண்பர்களே. இந்த வெகுளாமை அதிகாரத்துல நாம பார்த்துட்டு வரோம். தொடர்ச்சியா இப்ப மூணு குறள் பார்த்துட்டோம். இப்ப நம்ம வந்து நான்காவது குறளை வந்து நாம பார்க்க இருக்கோம். நான்காவது குறள் அதுவும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தமிழனுடைய இந்த குறட்பாக்களை வந்து அது எந்த அளவுக்கு வந்து அதனுடைய வார்த்தை அமைப்பு, சொற்றொடர்கள் இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்முடைய மனதுல வந்து நீங்காம நிற்கும்படியாக இந்த திருக்குறள் இருக்கிறது. இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே நம்முடைய மனதுல. இந்த நாலாவது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அத அது பாருங்க அது எப்படின்னு, நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. எப்படி அழகா சொல்றாரு. நகையும் சிரிப்பு, உவகை ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இதுகளை விட வந்து பகை வந்து நமக்கு வேற ஏதாவது இருக்கா? ஏன் அது வந்து நம்முடைய சிரிப்பை வந்து கொன்று விடுகிறது, நம்முடைய மகிழ்ச்சியை கொன்று விடுகிறது. நீங்க பாருங்க, என்னைக்காவது வந்து நீங்க கோவப்பட்டு இருந்தீங்கன்னா, சிலவங்க காலையில கோவப்பட்டு போனாங்கன்னா நைட்டு படுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த கோபம் போகாது. அதுக்கப்புறம் வந்து அந்த நைட்ல கொஞ்சம் தூங்கி எழுந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சில வீடுகள்ல வந்து நாம வந்து நம்ம மனைவி இடத்துல பிள்ளைங்க இடத்துல இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதையே பழகி வச்சு இதுதான் ஒரு பெரிய சாதனைன்னு நினைச்சு நான் கூட இருந்தேன். இதுகளை எல்லாம் வந்து அதை நீங்க பார்க்கும் பொழுது அந்த அதுகள் வரும் பொழுது அப்பந்தான் ஒரு நல்ல காரியம் நடக்கும், நல்ல ஒரு செய்தியை ஒருத்தர் சொல்ல வருவாங்க. நமக்கு அதுல அன்னைக்கு வந்து நல்ல காமெடி சீன் வந்து டிவியில ஒன்னா கூட நமக்கு சிரிப்பு வராது.
ஏ, சும்மா மூடு மூடி போடாத, ஏன் போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மனைவியானவள் வந்து ப- பக்கத்துல உட்கார்ந்து ஒரு பக்குவமா பேசி, சரி என்ன கதையை போட்டுக்கிட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னாலும் தூரம் போ, அந்த இதே இல்லை. ஒண்ணு அவன் மேல கோபம் இருக்கும், இல்லைன்னா வேற யார் மேலேயாவது கோபம். இப்படியே இருந்து அதுல வந்து நம்முடைய சிரிப்பும் போயிடும், சந்தோஷமும் போயிடும். நான் எ- அதனால வந்து நம்ம எல்லாத்தையுமே இழந்தோம். இது அவர் சொல்றாரு, நகையும் உவகையும் கொல்லும். இது வந்து கொன்றுது. அதனால தயவு செய்து நண்பர்களே, இந்த நகையும் உவகையும் கொல்லக்கூடிய இந்த சினத்தை வந்து இதை விட பகைமை வந்து வேற ஏதாவது இருக்கா? இது இது இதை வந்து நாம வந்து ஒவ்வொருவரும் வந்து உணரணும். அந்த உணரும் பொழுதுதான் வந்து இதுகளுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, யாருக்கு உபதேசம் பண்றதுன்னு தெரியல. நாம எப்படி இருக்கோங்கிறத பார்க்கும் பொழுது, ஐயோ நம்மளும் இந்த தகராறு அந்த தவறு பண்ணணுமே, நாம வந்து அவங்களுக்கு சொல்றதுக்கு நாம தகுதியானவர் தானா அப்படிலாம் நாம நினைச்சு பார்த்து நம்ம வந்து அப்படிலாம் அப்படி யோசிக்கிறோம். ஆனாலும் ஒரு கட்டத்துல வந்து நாம திருந்தி நம்மளுடைய அஹ், அனுபவத்தை வந்து நம்ம வந்து பிறருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இது வந்து அஹ், அதெல்லாம் நடக்கும் பொழுது திருவள்ளுவர் வந்து இப்படி எழுதியிருக்காருங்கிறதெல்லாம் தெரியாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதனாலதான் வந்து எல்லாரும் வந்து இந்த வேலையெல்லாம் நம்ம வந்து அந்த நகை உவகை இதெல்லாமே நம்மளை வந்து போயிடும். அதனால வந்து அந்த கோபத்தினால வந்து எவ்வளவோ தவறுகளும் நடந்தது. அதான் நண்பர்களே, இந்த சினம் அடுத்தாப்புல சொல்றா பாருங்க, இந்த நகை உவகை மட்டும் இல்லை, அடுத்தால சொல்ற அது என்னன்னு பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் நன்றி.